அப்ப ரெண்டாயிரத்தி மூணுல மேம்பாலம் கட்ட போறோம், நீங்க சிலையை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவங்க வாய்மொழி உத்தரவா அந்த கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கு அவ்வளவுதான் புரிதல். நம்ம டோல்கேட்டை சுத்தி எத்தனை நம்ம கிராமங்கள் இருக்கு? உச்சப்பட்டி இருக்கு, புதூர், சொக்கனாம்பட்டி, பெருமாள்பட்டி, கப்பலூர். இதை சுத்தி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் ஓட்டுகள் உள்ள நம்ம கிராமம் டோல்கேட்டை சுத்தி மட்டும் இருக்கு. அந்த டோல்கேட்டுக்கு நாம அனுமதி கொடுத்தோம். அவங்க பாலத்துல வந்து சிலை வச்சு தரேன் வாய் வழி உத்தரவு கொடுத்தாங்க. நம்ம மக்களுக்கு அவ்வளவுதான் புரிதல். அந்த சிலைய ஓகேன்னு சொல்லி சாவடியில எடுத்துட்டு போய் கப்பலூர் ஊருக்குள்ள வச்சுட்டாங்க. இன்னைக்கு வருஷம் இருபத்தி மூணு ஆகுது, நம்மளால திரும்ப அந்த சிலையை தூக்கி வைக்க முடியல. இருபத்தி மூணு வருஷமா திரும்ப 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 போய் கேட்டுட்டே இருக்கிறோம். தயவு கூர்ந்து எங்க மன்னர் கட்டபொம்மன் சிலைய இந்த திருமங்கலம் தொகுதியில ஒரே ஒரு மன்னருக்கு ஒரே இடத்துலதான் சிலை இருக்கு. அத நீங்க சொன்னீங்கல்ல, நாங்க இருந்துச்சுல, நான் திருமங்கலத்துல இருந்து மெஜ்ரா காலேஜுக்கு படிக்க போறப்ப பஸ் குனிஞ்சு பாக்குறப்போ நான் அந்த சிலையை பார்த்துட்டு போயிருக்கேன் சின்ன வயசுல இருந்து. ஆனா அந்த சிலை இப்போ இருபத்தி மூணு வருஷமா புதுசா சிலை வைக்க சொல்லி நம்ம கேட்கவே இல்லை. நாம கேட்கறது இருந்த இடத்துல சிலை வச்சு கொடுன்னு ஒரு நியாயமான கோரிக்கையை கேட்கிறோம். இருபத்தி மூணு வருஷமா யாரும் செஞ்சும் தரல, இனிமேலும் செய்ய போறதும் இல்லை. காரணம், இவங்க எங்கேயும் எல்லாரும் ஸ்ட்ராங்கா ஒற்றுமையா உங்க பலத்தை நிரூபிச்சா பார்ப்போம் அப்படின்றதுதான் எல்லாருடைய மனநிலையும். நம்ம எந்த கட்சிக்கு ஆதரவாகவும் எதிராகவும் கருத்துக்கள் சொல்லல, நம்மளுடைய ஒற்றுமையை மட்டும்தான் நம்ம பேசணும். இப்ப சமீபத்துல ஆஹ் ஒரு புதுசா ஒரு தலைவர் உருவாகிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்துல மே பதினெட்டுல இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை உருவாக்கி, அந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கொள்கை கொள்கை நல்லா கேட்டுக்கோங்க. கட்சியின் பெயர் நாம் தமிழர். ஆனா முழு நேர வேலை என்ன தெரியுமா? நாயக்கர் எதிர்ப்பு கட்சி அப்படின்ற மாதிரியான வேலைகளை மட்டுமே அந்த கட்சியில செய்யறாங்க. இன்னும் ஒரு படி மேல போனோம்னா தெலுங்கர் எதிர்ப்பு கட்சின்னு உங்க கட்சி பேரை மாத்திக்க அப்படின்னு நான் பேசுறேன். நான் எதிர்க்கிற ஒரே கட்சி நேரடியா நம்மளுடைய எதிரி அவன் ஒருத்தன் மட்டும்தான். ஏன்னா பிறப்பின் அடிப்படையில் உனக்கு இந்த உரிமை கிடையாதுன்னு நம்மள சொல்றான். என்ன உரிமை? நீ வந்தேறின்றான், நீ தெலுங்குன்றான். எட்டு சதவீதம் வாக்கு தானே வாங்கியிருக்கான். இவனை பார்த்து நம்ம ஏன் பயப்படணும்? நாற்பத்தஞ்சு சதவீதம் வாக்கு வாங்கி வாங்கினாதான் ஒரு ஆட்சிக்கு பிடிக்க முடியும், ஒரு தொகுதியில ஜெயிக்க முடியும். எட்டு சதவீதம் வாங்கின மனுஷன் இந்த மனதேன்ப சூடால மனவாட்ட போயிட்டே உண்டாடிப்பா அப்படின்னு எல்லா பெரியவங்களும் எல்லா இடத்துலயும் சொல்றாங்க. அது இல்ல உண்மை. அவன் மோடி தலைமை ஏற்றுள்ள எலெக்ஷன்லயே அவன் எட்டு சதவீதம் வாங்கிட்டான்.
இப்போ நடக்க போறது ஆஹ், சட்டமன்ற தேர்தல். அவருடைய வாக்கு சதவீதம் நிச்சயமா கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்மள வந்தேரி வந்தேரி வந்தேரின்னு சொல்லி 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 நம் வீட்டு பெண்கள் குழந்தைகள் ஸ்டேஷனுக்கு போனா கூட ஒரு நியாயமான கோரிக்கையை கூட நமக்கு எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்ப நான் சொன்னேன், பிறப்பின் அடிப்படையில் ஆஹ், நம்ம தெலுங்கர்களை பார்த்து நாயக்கர்களை பார்த்து சொல்றான், நீங்க இங்க வாழலாம், ஆனா நீங்க ஆளக்கூடாது. ஓ, ஆளக்கூடாதா? அப்ப நீ ரஜினிகாந்தை பார்த்து சொல்ற, அவர் ஒரு கன்னடர்னு நீ சொல்ற, அப்ப அது சரி, முதலமைச்சர் பதவிக்கு மட்டும்தான் அவன் சொல்லக்கூடிய கூற்று பொருந்தும்னு நானும் நினைச்சேன். ஆனா அந்த கட்சியை சேர்ந்தவங்க ஒவ்வொரு வார்டுக்குள்ளேயும் வந்து இந்த வார்த்தையை சொல்றாங்க, தம்பி நீங்க வாழலாம், ஆனா நீங்க ஆளணும்னு சொல்லி நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றப்போ நமக்கு வந்து அதுல உடன்பாடே கிடையாது. நாம வந்து அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். சமீபத்துல கூட அவர் பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற நகர செயலாளர் வந்து கேக்குறாரு, எப்படிப்பா நீங்க நாயுடு மஹால்னு பேர் வைக்கலாம், இது என்னடா புதுசா இருக்கு, எங்க நைனா காலத்துல இருந்து நாங்க நாயுடு மகால் தானே வச்சிருக்கோம், நாளைக்கு வரைக்கும் டயம் இருபத்தி நாலு மணி நேரம் உனக்கு டயம், இந்த நாயுடுன்ற வார்த்தையை எடுத்துடணும். யார் சொல்றது? சீமான் கட்சியை சேர்ந்தவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அங்க இருக்கிற ஒட்டுமொத்த நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் அங்க இருக்க அமைச்சர் வேலு அவர்கள்ட்ட போய் முறையிட்டு ஒரு ஆஹ், ஒரு முறையா ஒரு நடவடிக்கை எடுத்து அவரை தூக்கி உள்ள வைக்கிறாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இவர் மட்டும் இந்த விஷயத்த சொல்லல, எல்லா இடங்கள்லயும் எல்லா வார்டுகள்லயும் ஒரு தலைவர் பிரசிடென்ட்டுக்கு நிக்கிறக்கூடிய நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு எம்எல்ஏக்கு, எம்பிக்கு, கவுன்சிலருக்கு, இல்ல ஒரு சின்ன ஒரு பதவியில நின்னா கூட அவன் சொல்றான், என்னப்பா தெலுங்கர்கள் தானப்பா, நீங்க வாழுங்கப்பா, ஆனா இந்த வார்டை ஆளணும்னு நினைக்காதீங்கப்பா. அப்ப ஒரு விதைய தூவிட்டு போறான், அந்த விதை இவ்வளவு தூரம் இடுப்பளவுக்கு வளர்ந்து செடியா நிக்குது. அந்த செடி மேலும் வளரக்கூடாதுன்னா நாம நம்மளுடைய இளைஞர்களுக்கு நாம நிறைய விஷயங்கள் போய் சொல்லணும். எப்படி நம்மளுடைய பலம் ஒரு கோடிக்கும் மேல இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த நாயக்கர் சமுதாயத்திற்கு மாவட்டம் தோறும் ஒரு கல்லூரி இருக்கா? மதுரையில ஒரே ஒரு கல்லூரி, மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரி. இதே மாதிரி எல்லா ஊர்கள்லயும் நம்ம மக்களுக்கு கல்லூரி இருந்திருக்கணும். நம்ம முறைப்படி கேட்டிருந்தால் இப்ப இந்த நம்ம சக்தி பாபு அண்ணன் இருக்காரு, இவருக்கு பின்னாடி இந்த தொகுதியில இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்பு இருக்கு. அந்த ஒரு குறிப்பிட்ட அண்ணனுக்கு பின்னாடி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறோம். அந்த மாபெரும் அமைப்பு பின்னாடி இருக்கு அப்படின்றத ஞாபகப்படுத்துறதுக்கு தான் வந்து இந்த கூட்டம். நிச்சயமா சொல்றேன், மே பதினேழு சனிக்கிழமை சாயங்காலம் ரவுண்டானம் அப்படின்ற இடத்துல திருமங்கலத்துல ராஜாஜி சிலையை பார்த்து மாபெரும் பொதுக்கூட்டம், நம்மளுடைய சமுதாயத்தினுடைய முதல் மாபெரும் பொதுக்கூட்டம், எழுச்சி கூட்டம், ஒட்டு மொத்த நம் சமுதாயத்துக்கான மாபெரும் கூட்டம். இது கட்சி சார்ந்ததே கிடையாது. அண்ணன் போன மீட்டிங்ல பேசுறப்ப சொன்னாங்க, எப்படி வந்து ஒரு வன்னியர் அமைப்பு பாமக பின்னாடி இயங்குதோ அது போல இந்த நாயுடு நாயக்கர் இளைஞர் அமைப்புன்றது நம்மளுடைய வீட்டு பெண்களுக்கும் எப்படி ஒரு ஒவ்வொரு மாவட்டத்திலயும் ஒரு பள்ளி இருக்கணும்னு நம்ம கேட்கிறோம். ஒரு ஸ்கூல் இருக்கணுமா இல்லையா? நம்ம வீட்டு பெண்கள் மொழி சிறுபான்மையினர், லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிக்கு ஒரு பாட்னி படிக்கணும், ஒரு பயோமேக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொன்னா ஸ்கூல் எங்க இருக்கு? எல்லாமே அரசாங்கத்தின் கையில தான் இருக்கு. உண்மையா சொல்லணும்னா நம்மளா இணைஞ்சு இணைஞ்சு நிறைய விஷயங்கள் செய்ய முடியாது. அரசாங்கம் முறைப்படி பத்து பேத்துல இந்த திருமங்கலம் தொகுதியில நான் மூணு பேர் இருக்கேன். பத்து இட்லியில மூணே மூணு இட்லி கொடுன்னு நம்ம கேட்கறதுல என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். எனக்கு நான் மூணு பேர் இருக்கேன், எனக்கு மூணு இட்லி கொடு, அதான நாயா? ஒரு இட்லி எடுத்து நானா கட் பண்ணி இந்த தூக்கி போட்டா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நம்ம பிரைவேட்டா எதையுமே நம்ம செஞ்சிடவே முடியாது. இது ஒரு உதாரணம் தான் சொல்றேன். இருபத்தி மூணு வருஷமா ஒரு சிலைய கூட நம்மளால எடுத்து வைக்க முடியல. ராணிமனம் மங்கம்மாள் அரண்மனை பேரை மாத்துறப்போ, காந்தி மியூசியமா மாத்துறப்போ நம்ம கேட்கல. கட்டபொம்மன் சிலை நம்ம கொடுத்த இடத்துல நாம வச்சுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அதே போல ஆஹ் மன்னர் திருமலை நாயக்கருக்கு வந்து உள்ள மாலை போட மாட்டேங்கிறாங்க. எல்லா இடத்துலயும் ஸ்டேஷன்ல அங்க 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 சின்ன சின்ன நம்ம பிள்ளைகளுக்கு பஸ்ல போறப்ப தொந்தரவு, இது பண்றாங்க அது பண்றாங்கன்னு சொல்லி பிரச்சனையான ஸ்டேஷனுக்கு போனா நீங்க எப்ப சேர்ந்து வந்தீங்க, உங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி நம்மளை பார்க்கக்கூடிய அந்த ஏளன போக்கு எங்களை உருவாக்கி விட்டுருச்சு. திரும்ப இதை செய்யணும், எடுத்து பண்ணணும். சமீபத்துல சொர்க்க வாசல்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படத்துல ஆர்ஜே பாலாஜின்றவர் கதாநாயகனா நடிச்சிருந்தாரு. அனிருத் அப்படின்றவர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், அதாவது அவங்க அப்பா தான் ப்ரொடியூசர். அந்த படத்துல கருணாஸ்ன்ற ஒரு ஜெயில் வார்டனா நடிச்சிருக்காரு. கருணாஸ்ன்ற மனிதர் அவர் வந்து ஆஹ் அவருடைய பெயர் வந்து கட்டபொம்மன். கருணாசுடைய பெயர் கட்டபொம்மன். அங்க ஜெயில இருக்க கைதிகள் இருக்காங்களா, கொலை குற்றவாளிகள் எல்லாரும், டேய் கட்டபொம்மா இங்க வாடா, டேய் கட்டபொம்மா சரக்கு வாங்கிட்டு வாடா, டேய் கட்டபொம்மா கால் அமுக்குடா. பேரு கட்டபொம்மனா, ஆனா அவனை எப்படி யூஸ் பண்றாங்க, ஜெயில் வார்டனா, ஆனா கையமுக்கு காலமுக்கு சரக்கு வாங்கி கொடுன்னு சொல்லி. அப்பதான் நான் பார்த்தேன், படத்துக்கு போனேன். இதை பார்த்தோன்னே தாங்க முடியல, எப்படியே விட்டுட்டே இருந்தா ஆகாதுன்னு சொல்லி மதுரை ஹைகோர்ட்ல போய் ஒரு ரிட்டை போட்டு பேரு இந்த படத்துல கட்டபொம்மன்ற பேரை தூக்கு, இந்த படம் ரிலீஸ் ஆகிறத நிறுத்து.